இனி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு கடைங்களில் வாங்காமல் நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப சாஃப்டான டீ கடை சால்ட்டு பிஸ்கெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் முழுக்க முழுக்க நம்ம கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறோம். இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, வெண்ணெய், டால்டா, நெய் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு இந்த பிஸ்கெட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பிஸ்கெட் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் ஒரு வாரம் அல்லது 10 நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அதுவும் நம்ம கோதுமை மாவு வச்சு நல்லா டேஸ்டியாக இந்த பிஸ்கெட்டை இன்றைக்கி இதை பண்ண போகிறோம். இதை டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஏன்னா இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் தான் இருக்கும். நம்ம டீ கடையில் சாப்பிட்ற பிஸ்கெட்டுக்கும் இதுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காதுங்க. நம்ம வீட்டிலேயே ரொம்ப சூப்பராக பண்ணலாம். வாங்க இன்றைக்கி இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 250 ml அளவில் மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் 1/4 லிட்டர் அளவு தண்ணி பிடிக்கக்கூடிய டம்ளார் கூட எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரையை பவுடர் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து 250 ml அளவில் கப்பால் மாவு எடுக்க போகிறதுனால அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அல்லது ஓமம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓமம் சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் ஒரு தடவை சீரகம் சேர்த்து செய்யுங்க, அப்புறம் ஒரு தடவை செய்யும்போது ஓமம் சேர்த்து செய்யுங்க. கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் ஏலக்காய் தூள்லாம் போடவே வேண்டாங்க. இந்த ஓமத்தோட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இப்போ இந்த உப்பு பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் கண்டிப்பாக இதை ஒரு நிமிஷமாவது நல்லா அடித்து விடுங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் எண்ணெயில் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டால் தான் உப்பு கரையும். நீங்கள் சரியாக கலந்து விடலைன்னா பிஸ்கெட்டில் உப்பு அங்கங்கே திட்டு திட்டாக தென்படும். இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு சால்ட்டு டேஸ்ட்டும் தெரியும், அதே சமயம் ஸ்வீட் டேஸ்ட்டும் தெரியும். ரொம்ப மிதமான இனிப்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் டயட்டில் இருக்கவங்க கூட இந்த பிஸ்கெட் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் கிட்ட அடித்து விட்டுட்டு இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி இதை எண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக அரை கப் அளவுக்கு நெய் அல்லது வெண்ணெய் எதுவாக இருந்தாலும் உருக்கிட்டு அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான அளவில் வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம பிணைஞ்சோம்னா மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் தான் இருக்கும். இப்போ மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம எந்த கடாயில் வந்து பிஸ்கெட் ரெடி பண்ண போகிறோமோ அதை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து பெரிய பர்னர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பர்னரை ஆன் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இதுக்கு மேலே தான் நம்ம தட்டு வைக்க போகிறோம். இதை மூடி போட்டுடலாம். நம்ம பிஸ்கெட் ரெடி பண்ணுற வரைக்கும் இது சூடேறினா போதும்.
இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம பிஸ்கெட்டை பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு ட்ரேலாம் தேவைன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நல்லா ஹெவியான தட்டு இருக்கணும். நம்ம ரொம்ப மெலிசான தட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்கான தட்டு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு நம்ம டஸ்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பிஸ்கெட் ஒட்டாமல் வரும். நீங்கள் இது செய்யாமல் வந்தாலுமே ஒட்டாதுங்க. ஆனால் இது செய்யும்போது நமக்கு பிஸ்கெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் இந்த பிஸ்கெட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த பிஸ்கெட் பார்த்திங்கன்னா என்ன ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணாலும் பண்ணி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் இதுக்கு திரட்டணும், அப்புறம் குக்கி கட்டர் தேவை, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம கையிலேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப் கொடுத்து தட்டிக்குங்க. ஆனால் தட்டும்போது எல்லா பிஸ்கெட்டுமே பார்த்திங்கன்னா ஒரே திக்னஸ்க்கு இருக்கணும். அதே மாதிரி ஒரே அளவுக்கு மாவு எடுத்து தட்டிக்குங்க. உங்களுக்கு மாவு எடுக்க கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூனாலேயோ அல்லது ஏதாவது ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே சைஸில் வரும் எல்லா பிஸ்கெட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து பிளேட்டில் கொஞ்சம் கேப் விட்டு அடுக்கிக்கிங்க. ஒரு பிஸ்கெட்டுக்கும் அடுத்த பிஸ்கெட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சாவது கேப் இருக்கணும். அந்த மாதிரி அடுக்கி விட்டுட்டு அவங்களோட பிளேட்டோட சைஸை பொறுத்து, கடையோட சைஸை பொறுத்து எத்தனை பிஸ்கெட் வைக்க முடியுமோ அத்தனை பிஸ்கெட் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் பார்த்திங்கன்னா ஒரு 7 பிஸ்கெட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நமக்கு ஒரு 2 பேட்ச் கிட்ட வருங்க. ஒரு 13லேருந்து 14 பிஸ்கெட் கண்டிப்பாக வந்துடும். நம்ம 250 ml அளவுள்ள கப்பில் அளந்து எடுத்தோம்னா. இப்போ இதை நம்ம சூடான கடாய்க்குள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் நீங்கள் 15லேருந்து 20 நிமிஷம், 15 நிமிஷம் ஆகிட்டு திறந்து பாருங்கள். அந்த பிஸ்கெட் ஓரத்துலலாம் அந்த பொன்னிறமாக வந்திருக்குன்னா நம்ம எடுத்துடலாம். இது கரெக்டாக எனக்கு 20 நிமிஷம் எடுத்துதுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கும்போது நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதே பிஸ்கெட்டை நீங்கள் மைதாவிலையும் ட்ரை பண்ணலாம். இது நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெளியே பிளேட் எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஏன்னா அந்த பிளேட்டோட சூட்டில் இருக்கும்போது பிஸ்கெட் அடியில் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகிடும். அதனால் உடனே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுட்டிங்கன்னா பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.